بسم الله الرحمن الرحيم.
கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த 10/2/2025 திங்கட்கிழமை தாவூதியாவில் வந்து பட்டமளிப்பு விழா நடந்துச்சு. அதில் ஆலிம்களுக்கு வந்து இளம் ஆலிம்களுக்கு பட்டமளிப்பு விழா கொடுத்து வாழ்த்துறை வழங்குறதுக்காக சில ஆலிம்கள்லாம் பேசினாங்க. அதில் பேசும்போது ரூஹுலக் ரஷாதிங்கிற ஆலிம் பேசினார், திருச்சியை சேர்ந்தவர். அவர் பேசும்போது வாழ்த்துறை வழங்கும்போது சில விஷயங்கள் குறிப்பிட்டு பேசினார். நாம் எதுக்கு இதை சுட்டி காட்டுறோம்னா, ஆலிம்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து தங்களை தாங்களை உயர்த்திக்கிறாங்க. அது ஏதோ ஹதீஸ் சொல்ல வேண்டியது, நாங்கள் தான் இந்த சமுதாயத்துக்கு வழிகாட்டி, எங்களை விட்டு ஆள் இல்லை, மதரசாக்கள் எல்லாம் வந்து இகழக்கூடாது, ஆலிம்களை திட்டக்கூடாது, இப்படிங்கிற அடிப்படையில் பேசுவதற்காக சில விஷயங்கள் பதிவு பண்ணுவாங்க. அந்த ஒரு விஷயத்தில் அவர் பதிவு பண்ணும்போது என்ன சொல்கிறாருன்னா, எனது சமுதாயத்தின் ஆலிம்கள் பனி இஸ்ராயல்கள் உள்ள இறை தூதர்களை போன்றவர்கள். இன்னைக்குள்ள ஆலிம்கள் இருக்கிறாங்கல்ல, இந்த சமுதாயத்தின் ஆலிம்கள் பனி இஸ்ராயல்களின் நபிமார்களை போன்றவர்கள். அதாவது இன்னைக்குள்ள ஆலிம் இன்னைக்கு வந்து தாவூதியில் படிச்சிட்டாரா, பாக்கவியில் படிச்சிட்டாரா, பாக்கியாத்தில் மிஸ்பாகியா, இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டால் மூசா நபி மாதிரி, ஈசா நபி மாதிரி, ஹாரூன் நபி மாதிரி நபிமார்களை போன்றவர்கள். அதாவது நபியும், அதாவது ஏற்கனவே வந்து நபிமார்கள் வாரிசுங்கிற ஹதீஸ் இருக்குது. அந்த ஹதீஸ்க்கு ஏற்கனவே நம்ம விளக்கம் கொடுத்துருக்குறோம். இவங்க இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நபிமார்களை போன்றவர்கள் அப்படிங்கிறாங்க. இவர் அவரும் சமம் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த அளவுக்கு வந்து இந்த ஹதீஸ் வந்து சரியான ஹதீஸ் இல்லை. இவங்க அரபியில் சொல்லி அப்படியா இப்படின்னு பேசுறது. இந்த அரபி மொழியில் பேசும்போது தான் மக்களுக்கும் வந்து இவங்க மேலே மதிப்பு வரும். ஒரு ஹாரூன் நபி மாதிரியா, மூசா நபி மாதிரியா, ஈசா நபி மாதிரியா. அப்போ இந்த உலமாக்கள் இந்த இவங்கள ஒரு பாடத்திட்டத்தை போட்டுக்கிட்டு 7 வருஷம் 10 வருஷம் படித்த உடனே இவங்க நபியை போன்றவருங்கும் போது எவ்வளோ பெரிய விஷயம் இது. அல்லாஹ் தேர்வு பண்ணக்கூடியவங்க நபிமார்கள், அல்லாஹ் நேரடியாக தேர்வு பண்ணுறான் நபிமார்களை. இவங்க வந்து 10 வருஷம் படிக்கிறாங்க, இவங்க ஒரு பாடத்திட்டம் போட்டுக்குவாங்க. இந்த பாடத்திட்டத்தை வந்து முறையாக வந்து பாஸ் ஃபெயிலும் இல்லை, படித்தாவே பாஸுங்கிற மாதிரி இப்படி வந்து வெளியில் வந்துட்டா இவங்க நபியை போன்றவர்கள். எப்படின்னா இது வந்து குரானுக்கு மாற்றமானது. நபியுடைய தேர்வும் இவங்களுடைய தேர்வு ஒன்று. நபியை வந்து அல்லாஹ் தேர்வு பண்ணான். பனி இஸ்ராயலுடைய நபியை விட சிறந்தவர்களை நாங்கள் இருந்தால் தேர்வு பண்ணுறோம், தாவூதியா தேர்வு பண்ணுது, பாக்கவி தேர்வு பண்ணுது, இப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. இது விஷயமா பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கனவு பார்க்குறாரு ஒரு பெரியார். இவர் சொல்கிறாரு, ரூகுல் ஹக் ரஷாதி சொல்கிறாரு, ஒரு பெரியார் வந்து கனவு பார்க்குறாரு. கனவு பார்த்து இது எப்படி, இது ஒரு ஆலிம் வந்து நபியை மாதிரி அப்படின்னா பனி இஸ்ராயல் நபியை போன்றவர்னா இது எப்படி அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு சந்தேகம் வருது. அவர் தூங்கும்போது அவருக்கு கனவு வருது. தூங்கும்போது ஒரு கனவு வருது. அந்த கனவுல அவருக்கு எப்படி வருது அப்படின்னா, ஒரு மேடை, அந்த மேடையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிறாங்க. நிறைய நபிமார்கள் இருக்கிறாங்க, மூசா நபி உட்பட நிறைய நபிமார்கள் இருக்கிறாங்க. அப்போ அந்த நபிமார்கள் இருக்கும்போது கீழே சில மனிதர்கள் இருக்கிறாங்க. இருக்கும்போது கீழே உள்ளவங்க கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி வந்து என்னுடைய சமுதாயத்தில் உள்ள ஆலிம்கள் பனி இஸ்ராயீலில் உள்ள நபிமார்களை போன்றவங்க நீங்கள் சொல்லியிருக்கீங்களே, இது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு பதில் சொல்லலை. நபி ஸல்லல்லாஹு அமைதியாக இருக்கிறாங்க. இது அவர் சொன்னது. அப்போ அமைதியாக இருக்கும்போது அப்போ வந்து மூசா நபி வந்து சொல்கிறாரு. மூசா நபி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்டயே வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து பனி இஸ்ராயலுடைய நபியை போன்றவர் என்னுடைய சமுதாயத்தின் ஆலிம்கள் சொல்கிறீங்கள, அப்படின்னா நான் டெஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. யார் டெஸ்ட் பண்ணுறாங்க? இங்கே உள்ளவங்களை நான் டெஸ்ட் பண்ணுறேன், கீழே உள்ள ஆலிம்கள் இருக்கிறாங்க. ஆலிம்கள் இருக்கும்போது அந்த ஆலிம்களை நான் டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மூசா நபி கேட்குறாங்க. மூசா நபி இது கனவுல நடக்குது. இப்போ மூசா நபி வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்ன உடனே கீழே உள்ளவங்களும் அறிஞர்கள், இந்த சமுதாயத்துடைய ஆலிம்கள், அவங்க வந்து நம்மளை இது கூப்பிட்டுருவாரோ, மூசா நபி நம்மளை இது டெஸ்ட்டு கூப்பிட்டுருவாரோ அப்படின்னு பயந்து எல்லாம் வந்து அப்படியே தலையை வந்து கீழே தொங்க போட்டுட்டாங்க. தொங்க போட்டுட்டு இருக்கும்போது அப்போ வந்து ஒருத்தர் 4 பேர் வந்து கீழே உள்ளவங்க 4 பேரில் ஒருத்தர் வந்து தலையை இப்படி உயர்த்தி பார்க்குறாரு, மூசா நபி நம்மளைக்கு இது பார்க்குறாரா அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டாக மூசா நபி பார்த்துட்றாரு. பார்த்துட்டு உன்னை தான் எந்திரி அப்படிங்கிறாங்க. இதில் அரபியில் தான் சொல்கிறாரு, எந்திரி அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு உன்னை தான் டெஸ்ட் பண்ணுற அப்படின்னு கேட்குறாரு. உங்கள் பேர் என்ன அப்படின்ட்டு. ஒன்று அந்த மனிதர் சொல்கிறாரு, என் பேர் இன்னது, எங்கள் அப்பா பேர், எங்கள் அப்பாவோட அப்பா பேர், எங்கள் அப்பாவோட அப்பா பேருன்னு சொல்லி அப்படியே லைனாக சொல்லிட்டு வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் கொண்டு வந்து பேரை சொல்கிறாரு. யார்? மூசா நபி யார்கிட்ட கேள்வி கேட்டாரோ அவர். அப்போ மூசா நபி கேட்குறாரு, நான் ஓம் பேரை தானே கேட்டேன், கேட்கும்போது நீ ஓம் பேரை சொல்லாமல் இப்படி தந்தை தந்தைன்னு சொல்லி இப்படி நீளமாக சொல்லிட்டு வரைய என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, இந்த பதிலை வந்து நான் உங்ககிட்ட இருந்தான் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. யார் அந்த நபர் சொல்கிறாரு, உங்ககிட்ட இருந்தால் கற்றுக்கிட்டேன்னு. எப்படி அப்படிங்கும்போது அவர் வந்து சொல்கிறாரு, அல்லாஹ்ட்ட நீங்கள் உரையாடுனீங்களா, உரையாடும்போது அல்லாஹ் என்ன கேட்டான் உங்கள்கிட்ட, அதை 20வது சூறால இருக்குது, மூசாவே உம்முடைய வலது கையில் இருப்பது என்ன அப்படின்னு அல்லாஹ் கேட்டான். அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? இது கைத்தடி நீங்கள் முடிச்சிருக்கணும். நீங்கள் என்ன சொன்னீங்க? இது என்னுடைய கைத்தடி, இதன் மீது நான் சாய்ந்து கொள்வேன், இதை கொண்டு என் ஆடுகளுக்கு இலைகள் பறிப்பேன், இன்னும் இதில் எனக்கு வேறு தேவைகளும் இருக்கின்றன அப்படி நீங்கள் சொன்னீங்கல்ல. கேள்வி கேட்டது ஒன்று தான். நல்லா என்ன கேட்டான்? கையில் இருக்கிறது என்னன்னு நல்லா கேட்டான். நீங்கள் தடின்னு மாத்திரம் தானே சொல்லி இருந்திருக்கணும். நீங்கள் என்ன சொன்னீங்க? இது தடி, இது வந்து நான் சாஞ்சிக்குவேன், ஆடுகளுக்கு வந்து இலையை பொறிச்சு போடுவேன், அதே மாதிரி வேறு சில தேவைகள் இருக்குன்னு சொல்லி நீங்கள் எக்ஸ்ட்ரா தானே சொன்னீங்க, அதை மாதிரி தான் நானும் சொன்னேன் அப்படி இவர் சொல்கிறாரு. யார்? இந்த உம்மத்துடைய ஆலிம்.
சொல்லும்போது அதற்கு மூசா நபி சொல்கிறாங்க, ஆமாம் அல்லாட்ட உரையாடும் போது ஒரு ஆனந்தம் இருக்குது, அதனால் வந்து நான் எக்ஸ்ட்ரா பேசினேன் அப்படிங்கிறாரு மூசா நபி சொல்கிறாரு. அதுக்கு இவர் சொல்கிறார், உங்களோட உரையாடுறதுக்கு எனக்கு ஆனந்தமாக இருக்குது, அதனால தான் நானும் எக்ஸ்ட்ரா பதில் சொன்னேன் அப்படின்னு சொன்னதாக அந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறாரு. இதில் என்ன சொல்கிறாருன்னா, மூசா நபி வியந்து போய், ஆமாம் இவர் போதும், இவர் வந்து அறிவாளி, இப்போ நான் எப்படி நடந்துக்கிட்டனோ அதே மாதிரி இவர் நடந்திருக்கிறாரு, இவர் மிகப்பெரிய அறிவாளி தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொல்லி இந்த சம்பவம் முடியுது, கனவு முடியுது. ஆனால் பதில் சொன்னார் இல்லை மூசா நபி, அவர் யார்? அவர் தான் கஸ்ஸாலி இமாம், கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அப்படின்னு சொல்லி இவங்களுடைய இந்த விஷயங்கள் எப்படி போகுது அப்படின்னா, அரபு நூலில் எழுதப்பட்டிருக்குது. அரபு நூலில் எழுதப்பட்ட உடனே இது உண்மை நம்புறது. இந்த மாதிரி கனவுகள் முதல்ல மார்க்கத்தின் ஆதாரமாகுமா? கனவு மார்க்கத்தின் ஆதாரம் இதெல்லாம் ஆகாது. அப்போ இந்த மாதிரி சம்பவம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்றும் இல்லை, பல விஷயங்கள் இருக்குது. இப்போ மெஹராஜ் சம்பவத்தில் பார்த்து இதே மாதிரி மூசா நபிகிட்ட வந்து மூசா நபியை வந்து இவங்கள்ட்ட கேட்குறாங்க, யார்கிட்ட? கஸ்ஸாலி இமாம்கிட்ட. இந்த மாதிரி வந்து கேட்கும்போது சில கேள்விகள் கேட்கும்போது இந்த மாதிரி தான் பதில் சொல்கிறாரு. இது வேற ஒரு சம்பவத்துன்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு சம்பவத்தை இந்த அஜரத் சொல்கிறாரா ரூகுலுக்கு, இந்த மாதிரி நிறைய எழுதி வச்சிருக்க கட்டுக்கதைகள் தானே எழுதி வச்சிருக்கிறாங்க. அதில் பேசும்போது என்னன்னு கேட்டால் இதே மாதிரி தான் சொல்கிறாரு, நீங்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட மிகராஜ் பயணத்தை சந்திச்சிங்கல்ல, நபியை சந்திச்சிங்க, அப்போ ஒரே டைமில் நீங்கள் முடிச்சிருக்கலாம்ல, இந்த சமுதாயம் வந்து 2 வேளை தொழுகு தான் தொழுகும், 5 வேளை தொழுகுன்னு முடிச்சிருக்கலாம்ல, நீங்கள் ஏன் குறைச்சிட்டு வாங்க குறைச்சிட்டு வாங்க ஏன் அனுப்புனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு மூசா நபி சொன்னாராமா, அல்லாவை நான் பார்க்கல, அல்லாவை நான் பார்க்கல, நபி பார்த்துட்டு வராருல்ல, நபி அல்லாவை பார்த்துட்டு வராரு, அந்த மூஞ்சி நான் பார்க்குறேன், அதுக்காக தான் திருப்பி திருப்பி அனுப்புனேன். அதாவது வந்து நான் அல்லாவை டைரெக்டாக பார்க்கல, மூசா நபி சொன்னதாக இந்த சம்பவம், அல்லாவை நான் பார்க்கல, அல்லாவை நபி ஒவ்வொரு தடவையும் போகும்போது போகும்போது பார்த்துட்டு வராருல்ல, அல்லாவை வந்து நபி பார்க்கல, அது தனியான விஷயம். இவங்களுடைய கற்பனை கதைகளில் கட்டுக்கதைகள் இப்படி நிறைய எழுதி வச்சிருக்காங்க. ஒரு சம்பவத்தையே பல்வேறு கோணங்களில் பல்வேறு விஷயங்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. அதில் ஒன்று தான் இந்த மெஹராஜ் பயணத்தில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஏன் திருப்பி அனுப்புனாங்க அப்படின்னா, அல்லாவை நான் பார்க்க முடியல, இந்த நபி தான் பார்த்துட்டு வராருல, அல்லாவை பார்த்த மூஞ்சியை வந்து நான் பார்க்கணும் அப்படிங்கிறத திருப்பி திருப்பி அனுப்புனேன் இப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்போ தான் வந்து இமாம் வந்து கஸ்ஸாலியும் இதே மாதிரி சொல்கிறாரு, நீங்கள் வந்து என் பேரை கேட்டீங்க, என் பேரை கேட்டு என் பேரை மட்டும் நான் ஏன் சொல்லலை அப்படின்னா, உங்களோட அதாவது நடவடிக்கை இப்படி இருந்துச்சு, உங்களுடைய ஆதாரத்தை வச்சு தான் நான் வந்து செயல்படுறேன் இப்படிங்கிற மாதிரி அவர் சொன்ன மாதிரி கதைகள் இருக்குது. அப்போ இந்த மாதிரி உலமாக்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி உலமாக்கள் வந்து இந்த மாதிரி கற்பனை கதைகளை சொல்லி, கற்பனையான கதைகளை சொல்லி ஆலிம்களை வெளியேற்றும் போது இவங்களும் இந்த கதையை தானே சொல்லுவாங்க. ரூஹுல் ரஷாதி அப்படிங்கிற ஒரு மூத்த ஆலிம், ஏறக்குறைய 75 வயசுக்கு நெருக்கமான ஆலிம், இவரே இந்த மாதிரி கதைகளை சொல்லும்போது அரபியில் படித்து சொல்லும்போது மற்ற வர சாதாரண இளம் ஆலிம்களோட நிலவரம் எப்படி இருக்கும்? இப்போ இப்படி தான் இருக்கும். இப்போ ஆலிம்னா நாங்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? இவங்க ஏன் இந்த ஆணவமாக பெருமையாக இருக்கிறாங்கிற காரணம் இதுதான். நாம் குரானையும் காமிக்கிறோம், ஹதீஸையும் காமிக்கிறோம் அப்படின்னா ஏன் ஏற்றுக்கிறது இல்லை அப்படின்னா, நாங்கள் நபிமார்களை விட சிறந்தவங்க. எந்த நபி? பனி இஸ்ராயல் நபிகளை போன்றவர்கள் அப்படிங்கும்போது ஆணவம் வருது. அப்போ நபிகளுக்கு வந்து, அதாவது மூசா நபிக்கு சொர்க்கம் வந்து கேரண்டி, ஈசா நபிக்கு சொர்க்கம் கேரண்டி, ஹாரூன் நபிக்கு சொர்க்கம் கேரண்டிங்கிற மாதிரி இவங்க தங்களுக்கு தங்களை சொல்லிக்குவாங்க, எங்களுக்கு சொர்க்கம் கேரண்டிங்கிற மாதிரி. அப்போ வந்து நபியோடைய ஒரு விஷயமும் இவங்களோட விஷயமும் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள விஷயம் இருக்குது. அவங்க மார்க்கத்தை வந்து தொழிலை ஆக்கலை, இவங்க தொழிலை ஆக்கிட்டாங்க, அதுலேயே வந்து வேறுபட்டு நிற்கிறாங்க. இப்படிங்கும் போது இவங்க படித்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் மனித கற்பனையில் தான் இது வந்து பாடத்திட்டம் போடுறாங்க. அந்த மதரசாவுக்கு ஒரு பாடத்திட்டம் இருக்கும், இந்த மதரசாவுக்கு ஒரு பாடத்திட்டம் இருக்கும். இந்த மதரசாவில் உள்ளவங்க அந்த மதரசாவோட பாடத்திட்டம் சரியில்லைங்குவாங்க, அந்த மதரசாவோட பாடத்திட்டம் சரியில்லாதனால தான் அவங்க அக்கீதா சரியில்லாமல் போச்சுங்குவாங்க. இப்படி இவங்களுக்குள்ளே முரண்பட்ட விஷயங்களை வச்சுக்கிட்டு இதுலேருந்து படித்து வெளியில் வந்த உடனே என் சமுதாயத்தில் உள்ள ஆலிம்கள் பனி இஸ்ராயலுடைய நபிகளை போன்றவர்கள், நபிமார்களை போன்ற சொல்கிறது இது அப்பட்டமான பொய். இந்த அப்பட்டமான பொய்யை வச்சுக்கிட்டு தான் இவங்க ஆணவமாக இருக்கிறாங்க, பெருமையாக இருக்கிறாங்க. அதனால் குரானையும் ஹதீஸையும் நேரடியாக படிக்கக்கூடிய மக்களுக்கு எது உண்மைங்கிறது விளங்கும். அது எவ்வளோ பெரிய ஆலிம் சொன்னாலும் சரி, எவ்வளோ அனுபவசாலின்னு ஆலிம் சொன்னாலும் சரி, இங்கே இருக்கணும், குரானில் இருக்கணும். குரானில் இருந்து எடுத்து சொல்கிற கடமை தான் ஒவ்வொரு ஆலிமுக்கும் இருக்குது, ஒவ்வொரு ஹாஃபிலுக்கும் இருக்குது, ஒவ்வொரு காரியுக்கும் இருக்குது. எல்லாத்துக்கும் பொறுப்பு அதுதான். அப்போ அந்த பொறுப்புகளை வந்து மறந்ததன் விளைவு தான் இந்த மாதிரி அரபி நூலில் இருக்குதா எடுத்து சொல்கிறது. இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் லட்சக்கணக்கில் இருக்குது. ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் ஒரு 10,000 இருக்குது அப்படின்னா, இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்கள், பலவீனமான ஹதீஸ்கள்லாம் லட்சக்கணக்கில் இருக்குது. இந்த லட்சக்கணக்கான ஹதீஸ்களை எடுத்துக்கிட்டு அதை வந்து சமுதாயத்தில் பரப்பும் போது இவங்களுக்குன்னு தனி இடம், தனி தலப்பா, தனி இடங்கும் போது மக்கள் மத்தியில் இப்படி பிரபல்யமாகும் போது இவங்க என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய மனநிலை மக்கள் வந்துடுவாங்க. குரானை வந்து ரெண்டாம் பட்சம் ஆக்கிடுவாங்க. குரானை ரெண்டாம் பட்சம் ஆக்கி உலமாக்களை வந்து முன்னுரிமை கொடுத்தோம் அப்படின்னா இந்த சமுதாயம் நேரான பாதைக்கு வருமா? வராது. அப்போ இந்த மாதிரியான பேச்சுகளை வந்து தவிர்ந்து கொள்ளுமாறு நம்ம அன்போட வந்து மூத்த ஆலிம்களை கேட்டுக்கிறோம்.
الحمد لله رب العالمين. الرحمن.